கும்பகோணத்தில் கோவில்களுக்கு அடுத்து ரொம்ப பிரசித்தமான ஒன்று பட்டு புடவை. திரிபுவனம் பட்டுன்னா உலக பிரசித்தம். இங்கே பல கடைகள் இருக்குது. நம்ம நம்ம வீட்டுக்கு தேவையான புடவைகள் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு கடைக்குள்ளே போனோம். இங்கே ஆயிரம் ரூபாயிலிருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் புடவை இருக்குது. பல வகையான கார்கள், பல வகையான டிசைன்கள், எதை எடுக்கிறது எதை விடுறது அப்படிங்கிறதே ஒரு குழப்பமாக இருந்துச்சு. சரின்னு நம்ம தேர்ந்தெடுத்து ஒரு ரெண்டு புடவை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்களும் கும்பகோணம் வந்தீங்கன்னா இங்கே திருபுவனம் வந்து இங்கே இருக்கிற பட்டு சேலை கடைகளில் விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான அழகிய பட்டு புடவைகள் நீங்கள் வாங்கிக்கலாம்.